இலங்கை மக்களின் மனதில் இடம் பிடித்தவர்களாக நாட்டை விட்டு வெளியேறுகின்றனர் ஐக்கிய அரபு அமீரக குழுவினர் மற்றும் அமெரிக்க குழுவினர் மற்றும் இந்திய குழுவினர். உண்மையில் நாங்கள் கஷ்டத்தில் இருந்த வேளையில் எமக்கு கரம் நீட்டி உணவாக இருக்கலாம், சுகாதார வசதியாக இருக்கலாம், உறையுள் வசதியாக இருக்கலாம், மீட்பு பணிகளாக இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் உதவி செய்த நாடுகள் இன்று அவர்களது சொந்த இடங்களை நாடி செல்கிறது. உண்மையில் இது மனம் நெகிழ்வு மிக்க தருணமாக இருக்கிறது. எமது கஷ்டத்தில் கை கொடுத்த நாடுகளுக்கு நாம் நன்றி சொல்கிறோம். மிக்க நன்றி, கோடான கோடி நன்றி. எங்களது இலங்கை மக்களின் உள்ளங்களில் இடம் பிடித்தவர்களாக நாடு திரும்புகின்றனர் இந்த மூன்று தரப்பினரும். அண்மையில் சுகாதார சேவைகளுக்காக அதிகமான உதவித்தொகையை வழங்கிய இந்தியாவும் தற்பொழுது நாடு திரும்புகிறது. நன்றி, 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 கோடான கோடி நன்றிகள்.